ஃப்ரெண்ட்ஸ், மக்கள் காலை வணக்கம். குற்றாலத்துக்கு ஒரு பாய் சொல்லியாச்சு. நம்ம குற்றாலத்துலேருந்து இப்போ நம்ம வெளியே வந்தாச்சு. வெளியே வந்து ஒரு அவுட்ரு சூப்பரான இடம், கொல்லம் போகிற ரோடு, பாலருவி தான் போகிறோம். அதாவது இடம் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. காலையிலே இன்றைக்கி வந்து வெயிலே இல்லை, நல்ல கிளைமேட் மாறிடுச்சு. காற்றும் பாருங்கள் சூப்பராக அடிக்குது காற்று. அப்படியே இடத்த பாருங்கள், அப்படியே போகிற வழியெல்லாம் சூப்பராக இருக்குது. அப்படியே பாதையெல்லாம். மணி என்ன ஒரு 9:30 ஆயிடுச்சு மணி. இப்போ இங்கே வந்து நம்ம ஒரு 3/4 மணி நேரம் ட்ராவல் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலருவி வந்து இடம் வந்து சூப்பராக இருக்குது. இன்றைக்கி கிளைமேட்டும் பாருங்கள் நல்லா அருமையாக இருக்குது. அதனால் ஜாலியாக அப்படி போயிட்டுருக்கோம் நம்ம. அதுவும் இந்த தடவை குற்றாலத்தில் பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி யாரும் என்ஜாய் பண்ணியிருக்க முடியாது. செமையாக என்ஜாய் பண்ணிருக்கு குற்றாலத்தில் வந்து. நல்லா தூக்கம், நல்ல சாப்பாடு, நல்ல ரெஸ்ட்டு, நல்ல குளியல், இதான் மெயின். போட்டு நல்லா பக்கத்தில் ரூம் எடுத்துட்டோமா நல்லா ஜாலியாக போய் குளிச்சுட்டு வந்தோம். அடிக்கடி செம்ம கூட்டம். ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா குற்றாலமே ஓன்னு போயிடுச்சு, கூட்டமே இல்லை. நேற்று ராத்திரிலாம் ஃப்ரீயாக போய் குளிச்சிருந்தோம், ஜாலியாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா யாரும் இல்லை. இன்னும் ஆடி மாதம் பிறக்கல. ஆடி மாதத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து குற்றாலம் வந்துடணும், அதுக்காக வந்தது. ஆடி மாதம் வந்து சீசனாக இருக்கும், கூட்டம் அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஊர் சைடு அந்த சைடெலாம் வந்து தேவைகள் விசேஷங்கள் அதிகம் இருக்காது, அதனால் எல்லாருமே வந்துடுவாங்க. இப்போ தேவைகள் விசேஷம் இருக்கிற வசி கூட்டம் கம்மியாக இருக்குது. அதனால் வந்து ஜம்முன்னு ஜாலியாக குளித்தோம் பார்த்தீங்கன்னா. இன்னொன்று ப்ரைவேட் ஃபால்ஸு எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க எல்லா இடத்துலையுமே. இப்போ திறந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மெயின் ஃபால்ஸு, புலியருவி, ஐந்தருவி, பழைய குற்றாலம் 6:30 மணிக்கு மேலே க்ளோஸு உங்களுக்கு. போன வருஷமே இது அந்த வெள்ளம் வந்து பிரச்சனை ஆனதுலேருந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது மாதிரி வந்து நிறைய இடம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. ப்ரைவேட் ஃபால்ஸ் வந்து என்ன காரணம்னா இந்த விவசாயத்துக்கு போகிற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து பாருங்கள் எவ்வளோ பேர் விவசாயம் பண்ணுறாங்க இந்த இடத்துலலாம். இந்த பக்கம் இந்த பக்கம் ஃபுல்லாக விவசாயமாக இருக்குல்ல உங்களுக்கு. விவசாயம் பண்ணுற இடத்துல வந்து பாட்டிலாக வருதான் தண்ணியில் கலந்து, அதை வேறு அசுத்தப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி கேஸை போட்டு இந்த ப்ரைவேட் ஃபால்ஸ் அந்த மேக்கரை அந்த சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரைவேட் ஃபால்ஸ் இருக்கும். அந்த எருமச்சாணிப்பட்டி அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க எல்லாமே. எல்லா ப்ரைவேட் ஃபால்ஸ் க்ளோஸ் பண்ணிட்டாங்க முக்காசி. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அருவி இருக்குது. அதை விட்டோம்னா திருநெல்வேலி பாபநாசம் அங்கே போனோம்னா அந்த அருவிகள் இருக்குது. அங்கே போனோம்னா ஜாலியாக குளிக்கலாம். சரி வாங்க நம்ம அப்படியே ட்ராவல் பண்ணி இதுக்கு போவோம். பாலருவி போகிறோம் ஜாலியாக. கேரளா பாலருவிங்குது சரிங்களா, அங்கே தான் நம்ம போகிறோம் இப்போ. அங்கே வந்து காலை 8 மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவாங்களாம் உங்களுக்கு. காலை 8 to evening 4 o'clock வரும் டைமிங் அங்கே வந்து. இப்போ மணி என்ன 9:30 தான் ஆகுது, 9:29, 9 வச்சுங்க. இன்றைக்கி திங்கக்கிழமை ஓரளவுக்கு கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். நேற்றெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை பயங்கர கூட்டமாக இருந்துச்சுன்னாங்க பாலருவி வந்து. அதாவது என்ன சொல்கிறது, ஒரு டிக்கெட் எடுக்கணும்னாலே நீங்கள் ஒரு மணி நேரம் டிக்கெட் எடுக்கணும்னா சாதாரணமாக காலையிலே 8 மணிக்கு அந்த நம்ம நினச்சி பாருங்க. ஏன்னா அங்கேருந்து டிக்கெட் எடுத்து வேன் அடிச்சுட்டு போவாங்க. பாருங்க சூப்பராக இருக்குது இந்த ஹில்ஸ் மலையெல்லாம் பாருங்கள், தப்புல அப்படியே செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. நம்ம ஏற்கனவே ரூட்டில் 2-3 தான் வந்திருக்கோம். போன வருஷம் தான் அந்த வர்க்கலா போயிட்டு ரிட்டர்னில் தான் வந்தோம். அருமையாக இருந்துச்சு ரோடு வந்து. அதுதான் அந்த சைடு ரோடு ஃபுல்லாக ஹில்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோடு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பசுமையாக இருக்கும். ரெண்டு பக்கமும் வயல், மலை, அந்த அளவுக்கு நல்ல ஒரு பசுமையான ஏரியா வந்து சூப்பராக இருக்கும். சரி வாங்க அப்படியே நம்ம கிளம்புவோம், போயிட்டு ஜம்முன்னு குளியல போடுவோம். சரிங்களா? இந்த வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் மக்கள்ஸ். இப்போ தான் வண்டி எடுத்துகிட்டு ஒரு 10 கிலோமீட்டர் கிளம்பியிருப்போம். என்னன்னா பெட்ரோல் அடித்த வண்டிக்கு எத்தப்படியே ஹோட்டல் இருந்துச்சு, ஹோட்டல் ரத்தினம். சரிங்க போய் சாப்பிட்ருவோம் அப்படின்ட்டு வண்டி நிப்பாட்டுச்சு. செம்மையாக இருக்குது. இப்போ தொண்டை வர கரகரன்னு இருக்குது, என்னன்னு தெரில. உள்ளே நம்ம அப்படியே உள்ளே வந்து உட்காந்தாச்சு மக்கள்ஸ். ஹோட்டல் பாருங்கள், நல்ல ஒரு பெரிய ஹோட்டல் தான். நம்ம எப்பொழுதும் ஃபேவரட்டாக சாப்பிட்ற மசாலா தோசை ஆர்டர் பண்ணியிருந்தோம். நல்லா பெருசாக இருக்குது மசாலா தோசை வந்து. மசாலா தோசை, வடை, பிளேட்டு பாருங்கள். பிளேட்டு ரவுண்டாக இருக்கும் சில இடத்துல. இது பார்த்தீங்கன்னா இந்த ஷேப்பாக இருக்குது, வித்தியாசமாக சூப்பராக இருக்குது. சரிங்களா? சாப்பிடுவோமா மக்கள்ஸ்? பசி வேறு. சூப்பராக இருக்குது தோசை. சாம்பார் வந்து நல்லா இருக்கு டேஸ்ட்டு சாம்பார். இல்லை இங்கே வருங்க. ஓகே மக்கள்ஸ், சாம்பார் சூப்பராக இருக்குது. மசாலா இந்த இடத்துல இருக்குது. உள்ள பூரி மசாலாவை நல்லா போட்டு கொதிக்க வச்சுட்டாங்க போல இருக்குது. மசாலாவுமே டேஸ்ட்டு அருமையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. சரிங்களா? சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம அப்படியே ட்ராவலை கண்டினியூ பண்ணுவோம். ஓகே மக்கள்ஸ், நல்லா செமையாக சாப்பிட்டு முடிச்சாச்சு மக்கள்ஸ். என்னன்னா இந்த ஹோட்டல் வந்து செங்கோட்டையை சேர்ந்த ஹோட்டல். அது வந்து Sengottai hotel Hariharan, group of Hariharan அந்த ஹோட்டல் சேர்ந்தது. இங்கே வந்து வேறு பேரில் வச்சுருக்காங்க. இதுதான் நல்லா இருந்துச்சு, சூப்பராக சாம்பார் சூப்பராக இருந்துச்சு. நல்லா வடையை பிச்சு சாம்பாரில் போட்டு ஊற வச்சுட்டு கடைசியாக அடிச்சு விட்டேன். என்னென்ன வாஷ்ரூம்லாம் அந்த பேக் சைடில் நல்லா நீட்டாக இருந்துச்சு. நமக்கு வயிறு ஒரு மாதிரியா இருந்துச்சு. அதனால பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே இங்கே சாப்பிட்டேன். அப்படியே ஏத்தாப்புல ஒன்றும் செய்யலை. அதனால வந்து அப்படியே கிளம்பி போயிட்டு இருக்கேன். இது செக் போஸ்ட் போல இருக்கு. செங்கோட்டையில் ஒரு 2 ஹோட்டல் இருக்காங்க உங்களுக்கு. நல்லா இருக்கு. கேரளா சாப்பாடுமே இந்த இடத்துல வச்சிருக்காங்க. இந்த பார்டர்னால உங்களுக்கு ஓரமாக இருக்குல்ல உங்களுக்கு, அதனால வந்து கடலாக்கறி அது மாதிரிலாம் வச்சுருக்காங்க. நம்ம அதெல்லாம் சாப்பிட்லாம். வாயு ஏதாச்சும் பண்ணி விட்டுருச்சுன்னா மசாலா தோசையே வாயு தான், மசாலா அந்த இருக்குது. இருந்தால் நம்ம ஃபேவரட் மசாலா தோசை சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டோம். நல்லா நச்சுன்னு சாப்பிட்டாச்சு. உண்மையிலே எதிர்பார்க்கல. ஏன்னா அங்கே வெளியூரில் இங்கே அதாவது குற்றாலம் வந்தாலும் மசாலா தோசை எங்கேயும் சாப்பிடல. குற்றாலத்தில் பார்த்தீங்கன்னா தோசை 2 தோசை சாப்பிடுவேன். அது லேட்டாக எழுந்திரிக்கிற ராசி ஒன்றும் பண்ண முடியல. பொறுமையாக அப்படியே எழுந்துச்சி பொறுமையாக சாப்பிட்றது, 2 தோசை இட்லி அது மாதிரி சாப்பிட்றது. ஃப்ரெண்ட்ஸோட வந்து நிறைய பேர் கூட்டமாக வந்தோம்னு வச்சுக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸு அது மாதிரி வந்தோம்னா ஷேர் பண்ணி சாப்பிடலாம், நிறையா வெரைட்டி சாப்பிட்லாம். இங்கே ஒன்றும் சாப்பிட முடியாது. நல்ல வேலைங்க அங்கேயே சாப்பிட்டாச்சு. இது கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் வந்துட்டேன். ஹோட்டலே இல்லை பாருங்க. பெட்ரோல் வந்து உங்களுக்கு கேரளா ரேட்டு கூட பெட்ரோலு, அதனால் வந்து இங்கேயே பெட்ரோல் அடிச்சிட்டோம். நம்ம ஃபுல் டேங்க் ஃபில் பண்ணிட்டோம் அப்படியே. இது பார்டர் வந்துருச்சு உங்களுக்கு. ஃபுல்லாக லெஃப்ட்டில் பாருங்க, கடை தான் வரிசையாக கடை இருக்கு பாருங்க. வரிசையாக அந்த கேரளா சிப்ஸ் தான், கேரளா சிப்ஸு டீ கடை. ஆ பார்டரு தென்மலை 18 கிலோமீட்ரு. ஏன் அந்த அச்சன்கோவில் கேரளா ட்ராவல் பண்ணியிருந்தோமே, அங்கேயே தமிழ்லாம் எழுதிருக்காங்க நிறைய இடத்துல. யானைகள் வரும் ஜாக்கிரதையாக இருங்க, வாகனத்தை நிப்பாட்டாதீங்க, தமிழ். அது கேரளா இத்தனைக்குமே ஃபுல்லாக தமிழாக எழுதிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அது வந்து தமிழ்நாடு சேர்ந்ததாக இருக்கலாம். பிரிக்கும் போது நல்ல நல்ல இடத்தெல்லாம் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. எடுத்து எடுத்து இப்போ நல்லா டெவலப் பண்ணிட்டாங்க. கேரளா வந்து பசுமையாக இருக்கும், அப்படியே சூப்பராக. ஹில்ஸ் ஏறுது, அப்படியே லைட்டாக ஏறுது பாருங்க வண்டி. ஆமாங்க, அந்த பாலருவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹில்ஸ் மேலே இருக்குது, மலை மேலே இருக்குது. அங்கே தான் நம்ம போய் ஜம்முன்னு குழியில் போட போகிறோம் ஜாலியாக. அப்படியே வந்து விட்டதா? செக் போஸ்ட் இல்லை இல்லை இல்லை, இது வந்து ஏதோ ரயில்வே ட்ராக். அதெல்லாம் பார்த்தேன். செக் போஸ்ட் மாதிரி இருந்துச்சு பார்க்கறதுக்கு. தூரத்தில் பார்க்கும்போது செக் போஸ்ட் மாதிரி இருந்துச்சு. ஐயோ ஆமாங்க, போலீஸ் நிற்கிறாங்க. அப்படியே வண்டி ஹில்ஸ் ஆரம்பித்துட்டது. ஹேர்பின் பெண்டு பாருங்க. நம்ம இப்போ வண்டி ஏறணும்னு வண்டி ரிவேஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்ணுறது? பின்னாடியே போலீஸ் நிற்கிறாங்க. இப்போ தான் சைடில் பெட்ரோல் வண்டி, போலீஸு எல்லாம் இப்போ மொபைல்லே வந்துருச்சு. அழகாக வண்டி ஃபோட்டோ எடுத்தோன்னே என்ட்ரி ஆகிடுது. அது மாதிரி தான் என்ட்ரி எடுத்தேன், என்ட்ரி போட்டாங்க அப்புறம் வண்டிக்கு. பாருங்க, ஃபோட்டோ எடுக்கிறாரு, அப்படியே என்ட்ரி ஆகிடுது. ஹில்ஸை பாருங்க. ஓ ஆஹா, இப்போ தான் வண்டி எடுத்து பண்ண பரவாயில்ல. அந்த லெஃப்டில் உள்ள விட்றோம் டக்குன்னு. என்ன பண்ணுறது? இப்போ வண்டியெல்லாம் பாருங்க எவ்வளோ பெரிய வண்டியாக இருக்குது. பாவம் திருப்பூர் ரொம்ப கஷ்டங்க அவங்களாம். வரிசையாக வண்டி வந்துட்டு இருக்குங்க. ஐயோ, வரிசையாக வண்டி பஸ்ஸாக வந்துட்டு இருக்கு. நம்ம அந்த ஹில் ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா, அதெல்லாம் 6 கிலோமீட்டர் தான். லெஃப்டில் ஒரு ஆர்ச் இருக்கும் பாலருவின்னு. அதுக்குள்ளே கட் பண்ணோம்னா இந்த இடத்துக்கு நம்ம சூப்பராக வந்துடலாம், பாலருவி இடத்துக்கு. இன்றைக்கும் பாருங்கள் வண்டியெலாம் நிறையா நிற்கிது. ஆனால் சனி ஞாயிறு, அதாவது வெள்ளிக்கிழமை சனி ஞாயிறுலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்குமா. ஓரளவுக்கு தேவலாங்க இன்றைக்கி கூட்டம். லெஃப்ட் ஹேண்ட் போட்டிக்கிறோம் போங்க. ஐயாப்பா பார்க்கிங்லாம் பாருங்கள். அந்தங்க அப்புறம் போடுது போடுது அவட போடுது.
தமிழ்நாடு டிஎன் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி தான் நிறையா இருக்குது. சேராக இருக்குது அங்கேயும் இங்கேயும். சரி நிப்பாட்டோம். மக்கள் இங்கே வந்துட்டோம். நல்ல வேலை அங்கே சாப்பிட்டு வந்துட்டோம். இங்கே ஹோட்டலே இல்லை, full and full lottery ticket கடை தான் இருக்குது ஃபுல்லாகவே. பாருங்கள், ஃபுல்லாக வண்டி நிற்கிது. இதில் வந்து முக்கால்வாசி வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி தான், தமிழ்நாட்டு வண்டி தான் நிறையா நிற்கிது. இங்கே வந்து போய் டிக்கெட் எடுக்கணும் மக்கள். டிக்கெட் எடுத்து தான் நம்ம போகணும். டிக்கெட் கவுண்ட்ரு, இது பஸ், இந்த பஸ்லாம் அழைச்சிட்டு போவாங்க நம்மளை. டிக்கெட் இங்கே இருக்குது பாருங்கள். அடல்ட்ஸ்க்கு வந்து 70 ரூபாய் டிக்கெட்டு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு 35, ஃபாரினர்ஸுக்கு 200, பஸ்ஸுக்கு 200 ரூபான்னு போட்டிருக்காங்க. Bus, mini bus, van, two wheeler, ஓ காருக்கும் டிக்கெட் எடுக்கணும் போல இருக்குது. 60 ரூபா டிக்கெட் காருக்கு. வாங்க மேலே ஏறி டிக்கெட் கவுண்டர் போய் டிக்கெட் எடுப்போம். டிக்கெட் எடுத்துகிட்டு கீழே வந்து க்யூவில் நிற்கணும். லைன் பாருங்கள், நல்ல ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்குது இந்த பாலருவி வந்து. சத்தம் கேட்குது பார்த்தீங்களா நல்லா உங்களுக்கு சூப்பராக. இந்த பூச்சி சத்தம் கேட்குது பயங்கரமாக. அப்படியே மேலே ஏறிட்டோம். பஸ்ஸு எத்தனை பஸ் இருக்குன்னு தெரியலையே. உள்ள கேண்டீன்லாம் ஒன்றே ஒன்று இருக்குது போல இருக்குது. அதுவும் இந்த ஃபாரஸ்ட் கேண்டீன் போல இருக்குது. டீ காஃபி மட்டும் தான் இருக்கும் போல இருக்குது, வேறு எதுவும் இருக்காது ஸ்நாக்ஸ் எல்லாம். சரி வாங்க அப்படியே உள்ளே போவோம், டிக்கெட் எடுப்போம். மக்கள் டிக்கெட் எடுத்தாச்சு. டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு 70 ரூபா, வண்டிக்கு 60 ரூபா, 130 ரூபா டிக்கெட்டு. இன்னொன்று கேஷ் கிடையாது, ஒரு ரூபா கூட கேஷ் வாங்க மாட்டாங்க. நீங்கள் வந்து ஜிபே அப்படி இல்லைன்னா வந்து கார்டு இதான் யூஸ் பண்ணலாம். இங்கே வந்து நல்ல வேலைங்க, கேஷ் இருந்துச்சு, ஜிபேவும் இருக்குது நம்மள்ட்ட, பிரச்சனை கிடையாது. கார்டுமே இருக்குது, மூணுமே இருக்குது. நிறைய இடத்துல அப்படி தான் கார்டு வாங்குறாங்க. லைனில் நிற்கிறோம் நம்ம அப்படியே. கார்டு ஜிபே தான் நிறைய இடத்துல. இந்த வண்டி நிற்கிது பாருங்கள், இதெல்லாம் நம்ம போகிறோம் ஜாலியாக. அப்படியே பஸ்ஸு வந்துருச்சுங்க. அழகாக நம்ம ஏற போகிறோம் பஸ்ஸில். இப்போ ஜம்முன்னு நல்லா சீட்லாம் இருக்குது. கூட்டம் பாருங்க, நமக்கு முன்னாடி கூட்டம் கம்மியாக இருக்குது. நமக்கு முன்னாடி தான் அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு, பின்னாடி பார்த்தா ஒன்றும் காணோம். வாங்க ஏறுவோம் பஸ்ஸில் அப்படியே. ஓகே ஓகே, எல்லாம் நம்ம தமிழ் ஆளுங்க தான் அதிகமாக இருக்காங்க. ஸோ அப்படி இதில் உட்காந்து கேனா இருக்குது, இங்கே உட்காந்து அப்படியே. மக்கள் இங்கே வந்தாச்சு, பாலருவி வந்துட்டோம் கிட்டக்க. நல்ல ஒரு செமையான ட்ராவல், ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அப்படியே ட்ராவல் ஒரு 15 நிமிஷம் ட்ராவல் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு உண்மையிலே. வந்து ஃபுல்லாக மலை, சின்ன சின்ன ஓடெல்லாம் இருந்துச்சு அந்த இடத்துல. வர வழியில் எல்லாமே அருமையாக இருந்துச்சு பார்த்தீங்கன்னா. ட்ராவல் பண்ணுறது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பஸ்ஸில் வந்து இறக்கி விட்டாங்க நம்மளை. இங்கே அப்படியே இறக்கி விட்டோம்னா ஜம்முன்னு இங்கே நடந்து போகணும் கொஞ்சம் தூரத்துக்கு. பாருங்கள், ஸ்மோக்கிங் அண்டு லிக்யூர்லாம் பேன் பண்ணிட்டாங்க இங்கே. உள்ளே வந்தோடனே சூப்பராக இருக்குது.
நம்ம மட்டும் உள்ள கார் அலோவ் பண்ணான்னு வச்சுக்கிங்க, எல்லாம் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, வரிசையாக வண்டியை நிப்பாட்டிட்டு காரை நிப்பாட்டிட்டு அங்கங்கே அப்படியே ஜாலியாக சரக்கை போட்டு நிற்பாங்க. அதனால தான் இந்த ஜீப்பில் இந்த ஃபாரஸ்ட் வேன் இருக்குல்ல, அதில் விட்றாங்க இப்போதைக்கு. அதுலேயும் டிக்கெட்டை போட்டு நீட்டாக அலோவ் பண்ணுறாங்க உங்களுக்கு. வாங்க உள்ளே போவோம். அப்படியே மரம்லாம் பாருங்கள் சூப்பராக இருக்குது, எல்லாம் பச்சை பச்சைன்னு இருக்குது, பயங்கரமாக அப்படியே செழிப்பாக இருக்குது. இங்கே நம்ம ரொம்ப கிட்டக்க வந்தாச்சு. இப்போ வந்து இந்த படி இருக்குது பாருங்கள், இந்த படி மேலே ஏறி மேலே போய் அந்த தண்ணி ஊற்றுற வியூ இருக்குது பாருங்க. நல்லா ஹைட்லேருந்து தண்ணி ஊற்றும். அந்த வியூ வந்து ரொம்ப அழகாக இருக்கும். படியில் நல்லா செங்குத்தாக இருக்குது பாருங்க, செமையாக ஏறணும். வாங்க ஏறி போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. 400 மீட்டர்னு போட்டிருக்காங்க. palaruvi waterfalls கிட்டக்கா வந்தாச்சு. பால் நிறத்தில் தண்ணி ஊற்றும் அப்படியே மேலேருந்து. பாருங்க செமையாக இருக்கு. இன்னும் மேலே போனோம். இங்கே கொஞ்ச நேரம் நின்று ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலே போவோம். அப்படியே மேலே ஏறி வந்தாச்சு மக்கள். இங்கே பாருங்க, நல்லா படி ஏறி வந்தால் நல்லா வேர்த்திருச்சு பார்த்தீங்கன்னா. இங்கே காற்று செமையாக சின்ன சின்ன அடிக்கிற காற்று. அப்படியே நம்ம மட்டும் தான் இந்த மாதிரி பைய வச்சிருக்காங்க, மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா பேக் சூப்பராக வச்சிருக்காங்க. என்ன பண்ணுறது? சரி வாங்க அப்படியே போவோம். இங்கே பாருங்க இடத்த பாருங்க, செமையாக இருக்கு இந்த இடம் வந்து. அப்படியே நல்லா ஹைட்லேருந்து தண்ணி ஊற்றுதுங்க இந்த இடத்துல வந்து. அப்படியே இதுக்கு முன்னாடி ஏற்கனவே வந்து இந்த இடத்துல குளிக்க விட்டுட்டாங்க முன்னாடி. கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். முன்னாடி இந்த இடத்துல குளிக்க விட்டாங்க. இப்போ அலோடு கிடையாது. கீழே ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் குளிக்கணும் போயிட்டு. இப்போ தண்ணி பாருங்க அப்படியே பால் நிறமாக ஊற்றுது சூப்பராக. இங்கே தாங்க கீழே வந்தால் குளிக்கணும். நல்ல வேளை இன்னைக்கு கூட்டம் கம்மியாக இருக்குது. கூட்டம் நிறையா இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். தண்ணி ஒரு சின்னோண்டு குட்டமாக இருக்குது பாருங்க. இதுக்குள்ளே தான் போய் குளிக்கணும் போயிட்டு. வாங்க நம்மளும் அப்படியே ட்ரெஸ்லாம் ஊற்று வச்சுட்டு கீழே போய் குளிப்போம் கம்முன்னு. மக்கள் செமையாக குளிச்சாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் மேலே தண்ணியிலே குளிச்சாச்சு. நல்லா ஃபோர்ஸாக தண்ணி அடிச்சிச்சு பார்த்தீங்கன்னா. இந்த ஃபோர்ஸே நல்லா நல்லா செம ஃபோர்ஸ்னு வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி வந்து அந்த இடத்துல குளிக்க விட்டுருந்தாங்க. அது நல்ல ஹைட்டு, 300 அடி ஹைட்டாக அவங்களுக்கு, செம ஹைட்டு. அதெல்லாம் சும்மா அடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, செமையாக காலி ஆகிடும் போல இருக்கு. ஆளே காலி பண்ணிட்டு போல இருக்கு. அந்தளவுக்கு ஹைட்டில் இருந்துச்சு. முன்னாடிலாம் விட்டாங்க, இப்போ அளவு கிடையாது, அலோடு கிடையாது. அந்த இடம் வந்து ரொம்ப வருஷமாக அலோடு கிடையாது. செம ஃபோர்ஸு, நல்ல குளியல், சுத்தமான மூலிகை தண்ணிங்க. அதேமாதிரி அங்கே ஒருத்தர் சொன்னார், இந்த பாலருவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொல்லம் மாவட்டத்தில் இருக்கான். கொல்லம் மாவட்டத்தில் ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் இந்த பாலருவி இருக்குது. ஒரு 20 நிமிஷம் ட்ராவல், 15 நிமிஷம் ட்ராவல். பஸ்ஸில் ஏறி போகணும். நம்ம டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட்டு வந்து காசு வாங்க மாட்டாங்க, கேஷ் கிடையாது. ஜிபே இல்லைனா கார்டு தான். ஜிபே வந்து நெட்டு ஒர்க் ஆகலை உங்களுக்கு, சரியாக ஒர்க் ஆகலைன்னா அங்கே ஸ்கேன் இருக்குது. ஸ்கேன் பண்ணி ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிட்டு நம்ம பே பண்ணலாம். சரி, அந்த வசதியும் இருக்குது, பிரச்சனையே கிடையாது. சூப்பராக இருக்குது உண்மையிலே. நல்லா சுத்தமான மூலிகை தண்ணி. அது வந்து இந்தியாவிலே 32வது உயரமான வாட்டர் ஃபால்ஸ் அந்த பாலருவி வந்து.
அவ்வளோ வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது நம்ம இந்தியாவில். இந்தியாவிலே 32 இடம் பார்த்துங்க. செமையாக இருந்துச்சு உண்மையிலே குளிக்கிறதுக்கு. லேடிஸ்க்கு இந்த பக்கம் தனியாக குளிக்கிறதுக்கு இடம் விட்ருக்காங்க, ஜென்ஸுக்கு இந்த பக்கம் இருக்குது. இதில் நல்லா ஃபோர்ஸாக தண்ணி அடிக்குது. நல்லா செமையாக குளிச்சாச்சு மக்கள், செமையாக என்ஜாய் பண்ணிட்டேன் பார்த்தீங்கன்னா. இந்த குற்றாலம் ட்ரிப் வந்து உண்மையிலே வந்து செம என்ஜாய்மெண்ட் நமக்கு வந்து. எங்கே போனாலுமே நல்ல குளியல். நம்ம போய் ஒரு இடத்த நீட்டாக பிடிச்சிக்கிட்டு பாறையை பிடிச்சிட்டு ஜம்முன்னு குளியலை போட்டாச்சு. வர வழியில் ஹோட்டல்ஸ்லாம் எதுவுமே இல்லை இங்கே. அதாவது நம்ம இதுலேருந்து வரோம் பார்த்தீங்களா, என்ன ஊர் அது, செங்கோட்டையில் வரோம்ல, செங்கோட்டை தாண்டினதுக்கப்புறம் இந்த அருவிக்கு வர வழியில் எங்கேயுமே ஹோட்டல் இல்லை. நம்ம ஒரு ஹோட்டலில் சாப்பிட்ருக்கோம் பாருங்க, அந்த வீடியோ போட்டிருப்பேன். அந்த ஒரு ஹோட்டல்லாம் இருந்துச்சு, ஒரு நல்லா இருந்துச்சு. சூப்பரான சாம்பார், வடை, தோசை, அதே மாதிரி கேரளா ஃபுட்டு அவங்கள்ட்ட இருக்கு போல இருக்குது. வாஷ்ரூம் எல்லாமே நீட்டாக இருக்குது அவங்க அந்த ஹோட்டலில். நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு ஜம்முன்னு குளிச்சு முடிச்சுட்டு வந்து அப்படியே ஒரு மாதிரியாக இருந்துச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு. ஏன்னா ரொம்ப நேரம் தண்ணியில் வந்துட்டு நமக்கே தெரியல. ஒரு இடத்த அழகாக பிடிச்சி தள்ளி விட்டு அழகாக ஸ்ட்ராங்காக நின்னாச்சு பார்த்தீங்கன்னா. நின்று அப்போ எப்போதுமே அப்படி தான் ஒரு இடத்துல நின்று ஸ்ட்ராங்காக நின்றுது. நின்றுட்டு இடத்த பிடிச்சிட்டு அழகாக நம்ம வந்து ரொம்ப நேரம் குளியில போட்டுறது ஜம்முன்னு குளிச்சுட்டு இங்கே வந்தாச்சு. கார் பார்க்கிங் வந்து தலையெல்லாம் சீவிட்டோம் மக்கள்ஸ். தலையெல்லாம் சீவிட்டு இனிமேல் எண்ணெய் தடவணும். ஒரு கொஞ்ச நேரம் எண்ணெய் தடவும். காஞ்சோடனே எண்ணெய் தடவிட்டு பேண்ட்லாம் போடணும். துண்டை கட்டி தான் நிற்கிறேன் பாருங்க. ஜாலியாக துண்டை கட்டிக்கிட்டு நின்றுட்டு இருக்கேன். கொஞ்சம் அப்படியே ஃப்ரீயாக இருக்கட்டுமேனு. பஸ்ஸு உடனே குளிச்சு முடிச்ச உடனே பஸ் வந்துச்சு. பஸ்ஸில் ஏறி இங்கே வந்தாச்சு பார்க்கிங்க்கு. சூப்பரான இடம், செம இடம். வந்தீங்கன்னா இங்கே மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க அதிகமாக இருக்காங்க. கேரளா மக்கள்ஸே கம்மி இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா. ஏன்னா நிறைய வாட்டர் ஃபால்ஸ் அந்தந்த இடத்துல மழை மான்சூன் டைமில் இப்போ மழை பெய்யுது. அதனால் அந்தந்த இடத்துல இப்போ நிறைய வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, அங்கே குளிச்சுருக்காங்க. நம்ம அதுவும் இந்த செங்கோட்டை, திருநெல்வேலி வண்டி தான் அதிகமாக இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. தென்காசி இந்த மாதிரி வண்டி தான் அதிகமாக இருக்குது. நம்ம தஞ்சாவூர் வண்டி, திருச்சி வண்டியெல்லாம் ரொம்ப 1 2 இருக்குது, அவ்வளோதான் போல இருக்குது. அவ்வளோ பேர் வந்துடுறாங்க ஜம்முன்னு. அவங்களுக்கு ரொம்ப பக்கம் இங்கே வந்து ஜாலியாக குளிச்சுட்டு போயிடுறாங்க வந்து. ஃபுல்லாக நம்ம ஆளுங்க தான், வேறு ஆளுங்களே அதிகம் கிடையாது. கேரளா மக்கள்ஸ் கிடையாது, நம்ம ஆளுங்க தான். வந்தோம்னா செமையாக என்ஜாய் பண்ணி செமையாக குளிக்கலாம் மக்கள்ஸ். சரிங்களா? ஓகே மக்கள்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் நல்லா கமெண்ட்டாக போடுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே மக்கள்ஸ், பாய்.